ஆண்டவர் ஒருவேளை உங்கள் நிறைய பேருடைய வாழ்க்கையிலே ஒரு வசனத்தை கர்த்தர் நம்ப பண்ணியிருக்கலாம். இந்த வார்த்தையின்படி உனக்கு நடக்கும், இந்த வார்த்தையின்படி உங்கள் பிள்ளைகளுக்கு நடக்கும், இந்த வார்த்தையின்படி நீங்கள் மாறுவீர்கள். 10 ஆண்டுகளுக்கு முன்பாக, 5 ஆண்டுகளுக்கு முன்பாக நீங்கள் செவித்த ஜெபம், நீங்கள் உபவாசம் இருந்தபோது ஆண்டவர் தெளிவாக முகமுகமாய் நேர்த்தியாய் உங்களோடு பேசியிருக்கலாம். ஆனால் சமீப காலமாக அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு எந்த சம்பந்தமுமே இல்லாமல் இருக்கலாம். ஆண்டவரே, நீர் என்னை இந்த வார்த்தையை நம்ப பண்ணினீரே, இந்த மாதிரி ஒரு வசனத்தை நீர் எனக்கு சொன்னீரே, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு வார்த்தை என்னை தேற்றினதே, இது நடக்காதா? இது எனக்கு சொல்லவில்லையா? இது என்னுடைய வார்த்தை அல்லையா? ஆனால் ஆண்டவர் இன்று திரும்பவும் வாக்கு கொடுக்கிறார். நான் உன்னை நம்ப பண்ணின வசனத்தை திரும்பவும் உனக்காக நான் நினைப்பேன். கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். உங்களை கர்த்தர் என்றைக்கு நம்ப பண்ணாரோ, எத்தனை வருடங்களானாலும் நீங்கள் நம்பின அந்த வாக்குத்தத்தம் நடக்கும் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இல்லை, என்ன வேண்டும் என்றாலும் மாறலாம், எப்படி வேண்டும் என்றாலும் மாறலாம். வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வார்த்தை சொன்னதை செய்து முடிக்கும். கர்த்தர் ஒரு நாளும் பொய் உரைகிற தேவனே அல்ல. யார் என்ன வேண்டும் என்றாலும் சொல்லலாம். இத்தனை நாட்களும் அந்த வார்த்தையை நீ நம்பிக்கொண்டிருக்கிறாயா? அது நடக்குமா? நீ எப்படி நினைக்கிற? அது கடவுள் சொன்னாரா? என்னென்னமோ கேள்விகள் கேட்டு உங்க இருதயத்தை ஒருவேளை அவர்கள் உடைத்து கொண்டே இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், நான் உன்னை நம்ப பண்ணின வசனத்தை மறுபடியும் உனக்காக நான் நினைப்பேன். தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரிடத்திலையும் ஏசப்பா பேசுறாரு. நீ நம்பின வார்த்தை குடும்பத்தை குறித்து, கணவனாரை குறித்து, பிள்ளையை குறித்து, எதிர்காலத்தை குறித்து நீங்கள் நம்பின வார்த்தையை கர்த்தர் மறுபடியும் ஒரு டைம் ஞாபகப்படுத்துகிறார். அவர் அதன்படி செய்வேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நீங்கள் என்னோடு சேர்ந்து நம்புவீர்கள் என்று நான் நம்புகிறேன். நிச்சயமாய் அவர் சொன்ன வார்த்தை தரையிலே விழாது. இன்று உங்களுக்கும் செய்வேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஜெபிக்கிறேன் தகப்பனே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். நீ நம்ப பண்ணின வசனம், சின்ன வயதிலே நீ நம்ப பண்ணின வார்த்தை, வாலிப வயதிலே நீ நம்ப பண்ணின வார்த்தை, இன்று அது நடப்பதற்கு எந்த சாத்தியமும் இல்லை என்றாலும் அந்த வார்த்தையை இன்னொரு விசை உம்முடைய பிள்ளைகளுக்கு ஞாபகப்படுத்தும் ஆண்டவரே. அது நடக்கட்டும், உங்க கிருபை தாங்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே.